ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த புதன்கிழமை காலையில கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருப்பீர்களாக. கடந்த 2 நாட்களும் தேவனுடைய கிருபையில நீங்கள் மிகுந்த சந்தோஷப்பட்டீர்கள் என்று சொல்லி நான் நம்புகிறேன். இந்த புதன்கிழமை காலையில ஒரு வேத பகுதியை நான் வாசிக்கிறேன். 27ஆம் சங்கீதத்தினுடைய 13, 14ஆம் வசனங்களை நான் வாசிக்கிறேன். நானோ, நானோ, இந்த வார்த்தை நானோ என்று சொல்லும் போதே அதனுடைய அர்த்தம் என்று கேட்டால், இதற்கு முந்தி பல மனுஷரை குறித்து காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. பல மனுஷருடைய வாழ்க்கை காரியங்கள் எல்லாம் சொல்லப்பட்டு, நானோ என்று சொன்னால் அவர்களிலிருந்து நான் வித்தியாசப்பட்டவன். நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். அதனுடைய முதல் வசனத்தை பாருங்க. கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் அரணானவர், யாருக்கு அஞ்சுவேன்? இப்படிதான் இந்த வசனத்தை தொடங்குகிறார். அதற்கு பின்னால் உள்ள வசனங்களை பார்த்தால், கர்த்தரிடத்தில் நான் ஒன்றை கேட்டேன், அதையே நாடுவேன். பல காரியங்களை அவன் சொல்லிவிட்டு கடைசியில வரும்பொழுது நானோ, அதுக்கு முன்னால சொல்கிறான், என் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு என்னை ஒப்புக்கூடாது என் கர்த்தாவே, என்னுடைய சத்துருக்கள் எனக்கு மிகுந்த அளவிலே பெருகி இருக்கிறார்கள். அப்படி இருந்தாலும் நானோ ஜீவன் உள்ள ஒரு தேசத்துல நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாத இருந்தால் கெட்டு போயிருப்பேன். அதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டா, நான் இப்போ கெட்டு போகல. ஏன் கெட்டு போகல என்று கேட்டால், ஜீவன் உள்ள ஒரு தேசத்துல நன்மை காண்பேன் என்று நான் விசுவாசித்தேன். ஆகினாலே நான் விசுவாசிக்கிறவன் பதறான் என்று வசனம் சொல்லுகிறது. நான் விசுவாசியாக இருந்தால் கெட்டு போயிருப்பேன், இப்பொழுதோ நான் கெட்டு போகவில்லை. அதற்கு பதிலாக நான் என்ன செய்வேன்? மற்றவர்களுக்கு நான் பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தை அறிவிக்கத்தக்கதாய் இன்னொரு காரியத்தை சொல்கிறான். கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கே காத்திரு, கர்த்தருக்கே காத்திரு, வேற யாருக்கும் காத்திருக்காதே. அவங்களை இவங்களெல்லாம் நம்பி மற்ற மனுஷர்களுடைய காரியங்களை நினைத்து காத்து கொண்டு இருக்காதே. கர்த்தருக்கு காத்திரு. ஆகையினால் தான் ஏசாயா சொல்லியிருக்கார். பல முறை இந்த வசனங்களை நாம் பயன்படுத்தி இருக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ, பிரைஸ் the Lord. நீங்களும் நானும் கர்த்தருக்கு காத்திருந்தால் என்ன செய்வோம்? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பலன் அடைவார்கள், கழுகுகளைப் போல சட்டைகள் எடுத்து எழும்புவார்கள், அவர்கள் ஓடுவார்கள், இளைப்படை மாட்டார்கள், நடப்பார்கள், சோர்ந்து போக மாட்டார்கள். சமீப நாட்களில் ஒரு போதகர் நம்முடைய சபையிலே பேசும்போது இவ்விதமாய் சொன்னார். முதலாவது உயர, கோயிங் ஹையர், ரெண்டாவதாக ஸ்ட்ராங்கர், மூன்றாவதாக ஃபாஸ்டர், நான்காவதாக வித் எவ்ரி ஒன் டுகெதர். அதாவது உயர எழும்பு, பலப்பட்டு எழும்பு, வேகமாய் ஓடு, எல்லாரையும் அணைத்து கொண்டு ஓடு. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இங்கே சொல்லியிருக்கிறது, கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கே காத்திரு. அதாவது கர்த்தருக்கு காத்திருக்கிற காரியத்தில் திடமனதாய், யாரும் என்னை அசைக்க முடியாது, நான் கர்த்தருக்காய் காத்திருக்கிற காரியத்தில் என்னை ஒருவரும் அங்கும் இங்குமாய் அசைய செய்ய முடியாதுங்கிற திடமனதாயிரு. கர்த்தருக்கே காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். இந்த காலை வேளையில நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? அங்கும் இங்குமாய் அலைபாய்கிற இருதயமாய் காணப்படுகிறதா? அல்லாவிட்டால் ஸ்திரமுள்ள இருதயமாய், அசையாத இருதயமாய், உறுதியுள்ள இருதயமாய் காணப்பட தேவனாய் கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நீர் எங்களுக்கு சொன்ன இந்த நல்வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த புதன்கிழமை காலையில ஆண்டவரே, நாங்கள் கர்த்தருக்கே காத்திருக்கிறவர்களாய், செட்டைகள் எடுத்து உயர எழும்புகிறவர்களாய், ஓடியும் இளைப்படையாதவர்களாய், நடந்தாலும் சோர்ந்து போகாதவர்களாய், கர்த்தருக்கே காத்திருந்து தேவநாமத்தை மகிமைப்படுத்த எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை பண்ணும். கர்த்தாவே, இதை காண்கிறவர்களெல்லாம் இவர்கள் தேவ பிள்ளைகள் என்று எங்களை குறித்து சாட்சி சொல்லத்தக்கதாக உதவி செய்வீராக. நானோ ஜீவன் உள்ள ஒரு தேசத்துல நன்மை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். ஆனால் இப்பொழுதோ விசுவாசித்ததினால் நான் பேசுகிறேன், நான் நிலை நின்றிருக்கிறேன். இந்த வார்த்தைகளினாலே எங்களை கர்த்தர் பலப்படுத்துவீராக, உற்சாகப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருக்கே காத்திரு, திடமனதாயிரு, கர்த்தருக்கே காத்திரு. God bless you abundantly again and again and again and again. Amen.